ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மாலை வணக்கம். இது உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போமா? 10 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகா, ஒரு 5 பல்லு பூண்டு எல்லாம் ஒன்றா போட்டு காய் சார் பண்ணுறதுல போட்டு நல்லா அப்படி சார் பண்ணிக்கிறணும். அப்படி இல்லாதவங்க நல்லா பொடியாக நைஸாக பொடியாக நறுக்கிக்கிறங்க. இந்த மாதிரி போட்டு நல்லா சார் பண்ணிக்கிறங்க. எடுத்து தனியாக கொட்டிக்கிறணும். அப்படி நல்லா இழுத்தோம்னா கொஞ்சம் ஷார்ப்பாயிரும். ஷார்ப் பண்ண உடனே எடுத்துடணும். எடுத்துகிட்டு அடுத்து ஒரு 2 சின்ன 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 தக்காளி நல்லா சார் பண்ணியாச்சா, அது தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு 2 தக்காளி, 2 தக்காளி எடுத்து அதே மாதிரியே போட்டு கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் சார் பண்ணி எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு உருளைக்கிழங்கு ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, ஒரு 7-8 உருளைக்கிழங்கு, அந்த உருளைக்கிழங்கு எடுத்து அதை தனியாக அவிய வச்சு அதை தனியாக எடுத்து ஒரு தோலை உரித்து வச்சுக்கிறணும். சட்டியை வச்சுக்கிறணும். எண்ணெயை ஊற்றணும். கடலை உளுந்தம் பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, அரைச்ச சார் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை போடணும். அப்புறம் வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். நல்லா கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கூட தண்ணி எண்ணெய் ஊற்றிக்கிறங்க. கொஞ்சம் நல்லா எண்ணெயை ஊற்றிக்கோங்க தாராளமாக. ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. அடுத்து அந்த தக்காளியை அந்த மாதிரி போடுங்க. அடுத்து கிண்டி முடித்த உடனே தக்காளியை போடணும். நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டணும். அந்த வாடிதில் வந்து இந்த வெங்காயம் பச்சை வாடை வரும். வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு, இஞ்சி இருந்தால் இஞ்சி 2 போட்டுக்குங்க. தக்காளியும் போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா பச்சை வாடை வர அளவுக்கு நல்லா போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டு மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகாப்பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுங்க. அப்படி 2 ஸ்பூன் மிளகாப்பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி போடுங்க. போட்டு கிண்டி விடுங்க. அந்த உருளைக்கிழங்கையும் போடுங்க. போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு தண்ணியை ஊற்றுங்க. கொஞ்சம் திட்டமாக தண்ணி வைக்கணும், அதிகமாக வச்சிடக்கூடாது. அதையை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா உப்பு போட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க வச்சு அப்போ சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அந்த பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுதான் கிரேவி, சிம்பிளான கிரேவி. நம்மளால் செய்ய முடிஞ்ச சட்டு புட்டுன்னு செய்ய வேண்டியது. ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். முடிஞ்சா நல்லா சிம்பிளாக முடிஞ்சா அவ்வளோதான். சோத்துக்கு ஊற்றிக்கலாம், தோசைக்கு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். Okay, bye.